Hello friends, welcome back to Uma Garden. இன்றைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மல்லிகை செடியில் சீசன் முடிஞ்ச பிறகு கூட நிறைய மொட்டுகள் எப்படி எடுக்க வைக்கிறது, பூக்கள் எப்படி பெரியதாக எடுக்க வைக்கிறது, அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய மல்லி கேர் வீடியோ போட்டிருக்கேன், நிறைய உரங்கள் தயாரித்து கொடுத்துருக்க வீடியோவும் போட்டிருக்கேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு சப்போர்ட் கொடுத்துட்டே வரீங்க. இந்த வீடியோக்கும் சப்போர்ட் கொடுங்க. இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா என்னென்ன உரங்கள் எல்லாம் கொடுத்து இந்த செடிகளில் இவ்வளோ பூக்கள் பூக்க வச்சுருக்கேன் அப்படிங்கிறத வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய யூடியூப் சகோதரி பொன் செல்வி, உங்களுடைய மல்லி செடி ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது, பூக்களெல்லாம் பெரியதாக பூக்குது அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது போல் கமெண்ட்ஸ்லாம் நமக்கு என்கரேஜாகவும் இருக்குது. மல்லிகைக்கு உண்டான சீசன் பார்த்திங்கன்னா ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை. ஜூலைக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பூக்கள் வந்து பூக்கிறது குறைய தொடங்கும். ஆனால் இப்போ வந்து செப்டம்பர் மாதம் கடைசி எண்டில் இருக்கும். இப்போது என்னுடைய மல்லிகை செடியில் எவ்வளோ பட்ஸ் எடுத்துருக்கு பாருங்கள். தொடர்ந்து பூக்கள் வந்து நான் எடுத்துக்கிட்டே இருக்கேன். அதற்குண்டான டிப்ஸ் அந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இந்த வீடியோ பதிவிடுறேன். மல்லிகை செடி வளர்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம நர்சரிலேருந்து வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வரும்பொழுதே அரும்புகளெல்லாம் இது போல் பெரியதாக இருக்கா, இல்லை பூக்கள் நல்லா பெரியதாக இருக்கான்னு பார்த்து தான் நம்ம செடிகளை வாங்கணும். நர்சரிலேருந்து செடிகள் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற தொட்டியில் மாற்றி நடவு செய்ய போகிறோம் அப்படின்னா தொட்டியோட சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது போல் ஒரு பெரிய 15க்கு 18 சைஸ் உள்ள க்ரோ பேக் இருந்தால் எடுத்துக்கலாம். Paint bucket 35 litre paint bucket எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க. செடிகள் நல்லா பெரியதாக வளரும். சீசன் முடிகிற நேரத்தில் இவ்வளோ பூக்கள் பூக்குது அப்படின்னா நான் என்னென்ன உரம் இந்த செடிக்கு கொடுத்தேன் அதை பார்க்கலாம். இந்த செடியில் இருக்கக்கூடிய எல்லா பூக்களும் பூத்து முடித்த பிறகு சாஃப்ட் ப்ரூனிங் பண்ணணும். இங்கே பாருங்கள், இது பூத்து முடித்த பிறகு நம்ம கையால் இந்த காம்புகளை இப்படி உடச்சி எடுத்துடணும். இங்கே பாருங்கள், இதுதான் நியூ பிரான்ச். இங்கே கட் பண்ணியிருக்கேன். பக்கத்துலேயே நியூ பிரான்ச் வந்து பாருங்கள். இப்போ இதில் வந்து நிறைய மொட்டுகள் எடுக்கும். இங்கேயும் அப்படி தான். இங்கே கட் பண்ணேன் நான் 3 பிரான்ச் எடுத்துருக்கு பாருங்கள். 3லேயும் இப்போது பட்ஸ் வர தொடங்கிட்டாங்க. சாஃப்ட் ப்ரூனிங்க்கு அப்புறம் இந்த செடிகளுக்கு கொடுக்க வேண்டிய உரம்னு பார்த்திங்கன்னா இந்த எப்சம் சால்ட்டு தான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு செடிக்கு கொடுப்பேன். நல்ல இலைகள் பசுமையாக வர்றதுக்கும் நிறைய நியூ பிரான்ச்சஸ் வர்றதுக்கும் இது ரொம்பவே உதவி செய்யக்கூடியது. ஒரு மெக்னீசியம் சல்ஃபர் சத்துள்ள ஒரு உரம் தான் இது. ஆர்கானிக்காக கிடைக்கிது, எல்லா ஷாப்லேயுமே கிடைக்கும். இப்போது மண்ணில் இது கொடுக்க போகிறேன். எந்த ஒரு உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி மண்ணை நல்லா நம்ம லூஸ் பண்ணி விடணும். இது ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிக்கிட்டே இருக்கிற விஷயந்தான்.
மண் வந்து ரொம்ப இறுகி இருக்கும். கொஞ்சம் லூஸ் பண்ணி கொடுத்துட்டு உரங்களை வேரை சுற்றி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி கொடுத்தோம் அப்படின்னா இந்த உரம் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். மண் ஏற்கனவே பாருங்கள் லூஸாக தான் இருக்குது. எப்பயுமே என்னுடைய கார்டனில் இருக்கக்கூடிய எல்லா தொட்டிகள்லையும் மண் வந்து ஓரளவுக்கு இது போல் பொல பொலன்னு தான் இருக்கும். ஒரு தொட்டிக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போதுமானது. இதை சுற்றி இப்படி நம்ம வேரில் கொடுத்துட்டு நல்லா இப்படி கிளறி விட்டுடணும். எப்சம் சால்ட்டு கொடுத்த பிறகு மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணணும். இந்த மீன் அமிலத்தை வந்து வாரத்துக்கு ஒரு 2 முறை ஸ்ப்ரே பண்ணால் போதும். இலைகளெல்லாம் பசுமையாக வளர தொடங்குங்க. அதுக்கு அடுத்து இந்த மல்லி செடிக்கு கொடுக்கக்கூடிய உரம்னு பார்த்திங்கன்னா நம்ம வீட்லேயே ஆர்கானிக்காக ரெடி பண்ணக்கூடிய ரிச் பொட்டாசியம் நிறைந்த ஒரு ஆர்கானிக் உரம் தான் பனானா லிக்விட். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீட்டில் சாப்பிட முடியாமல் வேஸ்ட்டாக போன வாழைப்பழம் நல்லா கனிஞ்சிருக்கு. கனியட்டும்னு சொல்லி விட்டுட்டேன். பாருங்கள், இந்த தோலெல்லாம் எவ்வளோ கருப்பாக இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம கனிஞ்ச பிறகு எடுத்தால் தான் இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும் செடிகளுக்கு. இப்போ இந்த தோலை எடுத்துட்டு இந்த பழங்களை நல்லா நசுக்கி போட்டுக்கலாம். தோலெல்லாம் எடுத்து தனியாக போட்டாச்சு. இப்போ பழங்களை நசுக்கிட்டு கையாலையும் நசுக்கலாம், அப்படி இல்லை மிக்சியில் கூட அடிச்சுக்கலாம். நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக வரும். இந்த வாழைப்பழத்தில் எந்த வெரைட்டி பழம் வேணாலும் எடுத்துக்கலாங்க. கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா கனிஞ்சு இருந்ததால் ஈஸியாக எனக்கு கட்டி இல்லாமல் நைஸாக கரைஞ்சிருச்சு. இப்போ சதுர்த்திக்கு கொழுக்கட்டை செய்யறதுக்காக வெள்ளை பாகு எடுத்தேன். அதில் கொஞ்சம் மிச்சம் ஆயிடுச்சு. இப்போ அதுதான் இது கூட சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி ப்ராசஸ் பண்ண போகிறேன். ஒரு 1/2 கிலோ வாழைப்பழம் இருக்கும். அதனால் சின்ன கண்டெய்னருக்கு மாற்றிட்டேன் நான். இப்போ இதோட இந்த வெள்ளை கரைசலையும் சேர்த்துக்கிடலாம். இது வேஸ்ட்டாக போகிறதுன்றதுனால தான் நான் வெள்ளை கரைசலாக எடுத்திருக்கேன். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கட்டி வெல்லமோ அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரையோ இந்த பழத்துக்கு ஈக்குவலாக சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ டைட்டாக க்ளோஸ் பண்ணிடலாம். இது ஒரு சன்ஷேடான இடத்துல ஒரு 3 வாரம் வச்சா போதும். அடிக்கடி கொஞ்சம் ஷேக் பண்ணி வைக்கணும். இந்த எறும்பு வராத இடமா பார்த்து வச்சுட்டா போதும். 3 வாரம் கழித்து நல்லா சூப்பராக ப்ராசஸ் ஆகிடும்.
அப்புறம் எடுத்து பார்க்கலாம். இந்த பனானா லிக்விட் ரெடி பண்ணி ஒரு 3 வாரம் ஆயிடுச்சு. இப்போ எந்த அளவுக்கு இது நொதித்தல் நடந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா நுரைச்சி மேலே வந்திருக்கு. இந்த லிக்விடை வந்து டைரெக்டாக கொடுக்காம தண்ணியில் 10 மடங்கு கலந்து இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். செடியோட வேரில் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை கொடுத்து வந்தால் போதும். சூப்பராக பெரிய பெரிய மொட்டுக்கள் எடுத்து நிறைய பூக்கள் கொடுப்பாங்க. இந்த லிக்விடை வந்து டைல்யூட் பண்ணி கொண்டு வந்தேன். இப்போ மல்லிகை செடிக்கு கொடுத்துடலாம். மல்லிகை செடிகளுக்கு மட்டும் இல்லை, எல்லா பூச்செடிகளுக்கும் கொடுத்து வந்தோம்னா நல்ல ரிசல்ட் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்லேயும் பூச்செடிகள் இருந்தது அப்படின்னா இது போல் ஆர்கானிக் உரங்க வீட்டிலே நீங்களே ரெடி பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நாள் அரும்போடு எடுத்திருக்கக்கூடிய மல்லிகை பூக்கள். 3 நாளும் எனக்கு கண்டினியூவாக ஒரு தட்டு ஃபுல்லாக பூ கொடுத்துருக்கு.
கண்டினியூவாக நம்ம இந்த உரங்களை கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா பூக்களையும் நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கலாங்க.